இந்த கருத்து கணிப்பை கேட்டு ஒட்டுமொத்த தமிழகமும் ஆடி போயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சியை பிடிக்க போறாங்கன்னு தெரியுமா? வாங்க என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த தேர்தலுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அந்த வகையில யார் வந்து ஆட்சியை பிடிப்பாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இப்ப கேட்டிருக்காங்க. இதுக்கு கருத்து கணிப்பு நடத்தி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வாக்காளர் கிட்ட இந்த கருத்து கணிப்பு நடத்தி இருக்காங்க. இதுக்கு முப்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள்ல ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில பாஜக ஆட்சி மோசம்னு இருபத்தி நாலு சதவீத பேரும், சூப்பர்னு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும், பரவாயில்லன்னு நாற்பத்தி ஒரு சதவீதம் பேரும் சொல்லியிருக்காங்க. திமுக ஆட்சி மோசம்னு நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேரும், பரவாயில்லன்னு முப்பத்தி ஐந்து சதவீதம் பேரும், சூப்பர்னு இருபது சதவீதம் பேரும் சொல்லியிருக்காங்க. விஜய் அவருடைய அரசியல் செயல்பாடுக்கு மோசம்னு இருபத்தி நாலு சதவீதம் பேரும், சூப்பர்னு இருபத்தி ஒன்பது சதவீதம் பேரும், பரவாயில்லன்னு நாற்பத்தி ஏழு சதவீதம் பேரும் பதிலளிச்சிருக்காங்க. விஜய் அவர் கூட்டணி வைக்கணுமாங்கிற கேள்விக்கு இருபத்தி ஆறு சதவீதம் கூடாதுன்னு ஆம்னு முப்பத்தி ஆறு சதவீதம் பேரும், பார்க்கலாம்னு முப்பத்தி எட்டு சதவீதம் பேரும் சொல்லியிருக்காங்க. இதுல விஜய் அவரு கூட்டணி யார் கூட வைக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் இருபத்தி ஒன்னு, பாஜகக்கு அதிமுகவுக்கு அறுபத்தி ஒண்ணுன்னு இப்படி வந்து நிறைய கருத்து கணிப்பு வந்திருக்குங்க. இந்த கருத்து கணிப்புல அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்த்தாதாங்க தெரியும். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.